Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அதிமுகவை காப்பாற்றுறதுக்கு edappadi palanisamy அவர்கள் வந்து இப்போ படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது 2026 வந்து அதிமுக ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைத்தே தீரணுங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. ஆனால் அதே சமயம் அதிமுகவை எப்படியாவது களத்தில் வந்து நம்ம அடிமைப்படுத்தணுங்கிறதுல டெல்லி மேலிடம் ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஒத்துழைப்பாக வந்து அதிமுகவில் உள்ள ஒரு சில மாஜிக்களை வச்சு அதுக்கு காய் நகர்த்துறதுக்கான முயற்சிகளை வந்து டெல்லி மேலிடம் எடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு பதபதப்பான தகவல் தான் இப்போ பலரும் பேசப்பட்டு வருது. இந்த சூழ்நிலையில் வரக்கூடிய 2026 தேர்தலில் edappadi palanisamy அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? அவரே நிச்சயமாக அவர் நினைக்கிற மாதிரி ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அல்லது பாஜகவோட கூட்டணி சேர்ந்து மறுபடியும் அதிமுக ஒன்றும் இல்லாமல் போயிருமா அப்படிங்கிற மாதிரி பலரும் பேசக்கூடிய பேச்சுகளுக்கு நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தா உங்களுக்கே விடைகிற கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ செய்திக்குள்ளே போவோம். இப்போ சமீபத்தில் வந்து ஒரு 6 முக்கியமான அதிமுக முக்கியஸ்தர்கள் வந்து எடப்பாடி அவர்களை பார்த்து நம்ம எப்படி அந்த ஓபிஎஸ் அவர்களை உள்ளே சேர்த்துக்கணும், அவர் மட்டும் இல்லாமல் டிடிவி, சசிகலா போன்ற முக்கியஸ்தர்களெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டால் தான் கட்சியை வலுப்படுத்த முடியும்னு சொன்னதாகவும், அதற்கு edappadi palanisamy அவர்கள் வந்து நிச்சயமாக மறுத்துட்டாருங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. இன்னொரு பக்கம் ஒரு உறுதியற்ற தகவல் வந்துச்சு. இல்லை, சமீபத்தில் 2 தினங்களுக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள்ட்ட பேசி பாஜக அதிமுக கூட்டணிக்கான உடன்பாடு உறுதியாயிருச்சு. அந்த உறுதியானதோடைய முடிவுப்படி அந்த பாஜக தரப்பில் அவங்க வச்சிருக்கிற ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து நிச்சயமாக வந்து கட்சியில் சேர்த்துக்கங்க, அவர் உங்களுக்கு இனிமேல் எந்த குடைச்சலும் கொடுக்க மாட்டார், நீங்களே முதலமைச்சராக இருக்கலாம், நீங்களே பொதுச் செயலாளராக இருக்கலாம், அதே சமயம் நீங்கள் வந்து பழைய ஆளுகள்லாம் சேர்க்கலாண்டா அது திமுகவுக்கு பலமாக போயிடும், உங்களுக்கு நாங்கள் ஒத்துழைக்கிறோம்னு சொல்லி அந்த அமித்ஷா அவர்கள் சொன்னதாகவும், அதை வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் அவர்கள் எடப்பாடி அவர்கள் ஏற்றுக்கொண்டதாகவும் ஒரு செய்தி வருது. ஆனால் சமீபத்தில் பலர்கிட்டையும் தெரிவுபடுத்தின எடப்பாடி அவர்கள் இல்லை இல்லை உறுதியாக நமக்கு வந்து பாஜகவோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, 2026 சட்டமன்ற தேர்தலையும் இல்லைன்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இப்போ பாஜகவில் வந்து எப்படியாவது அதிமுகவுக்குள்ள ஓபிஎஸ் அவர்களை உள்ளே பூத்தி விடணுங்கிறதுல அமித்ஷா அவர்களும் நரேந்திர மோடி அவர்களும் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் செய்த பல செயல்கள் எல்லாமே அவங்க பாஜக சொன்னதை தான் இவர் உள்ளே இருந்துக்கிட்டு செஞ்சிருக்கிறாரு. அதனுடைய விளைவு தான் பெரும்பாலும் அதிமுகவுக்கு வந்து குடைச்சலாகவே இருந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி தான் இப்போ என்ன முடிவு பண்ணிட்டாரு, எந்த சூழ்நிலையிலையும் இவர் தியாகங்கள் பண்ணிட்டு வரேன்னு ஓபிஎஸ் சொல்ற, எந்த தியாகமும் செஞ்சுட்டு நான் வரேன்னு ஓபிஎஸ் சொல்கிறார்ல, அவர் எந்த தியாகமும் செய்யலை, எந்த துரோகத்தையும் செய்கிறதுக்கு தான் உள்ளே வர்றாரு. அவர் சேர்த்தோம்னா திருப்பி நமக்கு தலைவலிங்கிறதுல இவர் உறுதியாக இருக்கிறாரு. இன்னொரு காரணம், இந்த மறுபடியும் இந்த பாஜகவில் வந்து உறவு வச்சா சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகள் வந்து ஒன்று கூட கிடைக்காம போயிடும். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே திமுக வந்து பிரச்சாரம் பண்ணுறப்ப இது வந்து கள்ள கூட்டணி அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு தான் இவங்க பிரிஞ்சிருக்கிறாங்க. சிறுபான்மை மக்கள் வாக்குகளை வாங்குறதுக்கு திருப்பி இவங்க சேர்ந்துருவாங்கன்னு அந்த திமுக செய்த பிரச்சாரம் வந்து இப்போ உண்மையாயிரும், அதனால் நம்ம சேரவே முடியாதுங்கிறதுல தெளிவாக இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறதுக்கு அவருக்குள்ள ஒரு சுயநலம் என்னென்னா, இந்த பாஜகவோட கூட்டணி சேர்ந்தால் நம்ம எதையுமே நம்மளை வந்து சுயமாக செய்ய விடாமல் ஓபிஎஸ் போன்றவரை உள்ளே வச்சு குடைச்சல் கொடுத்து நம்ம பதவிக்கே விட ஆப்பு வச்சாலும் வச்சுருவாங்க. அதனால் நம்ம பதவியையும் நம்ம பொதுச்செயலாளர் பதவியையும் ஒருவேளை ஆட்சியை பிடிச்சா முதலமைச்சர் பதவியும் நம்ம தக்க வச்சணும்னா பாஜகவுடைய தயவில் நம்ம இருக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவான ஒரு உறுதியான முடிவை வந்து எடப்பாடி எடுத்துட்டதுனால தான் அவங்க சொல்லக்கூடிய எதையுமே அவர் கேட்கக்கூடிய நிலையில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த ஓபிஎஸ் அவர்கள் வந்து எந்த வழியிலையாவது நம்ம உள்ளே போயிட்டு எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறுமான்னு பல வழியில் கையாண்டாலும் அதுக்கு வாய்ப்பில்லை ராஜாங்கிற மாதிரி தான் பலரும் சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயம் எந்த வழியிலையும் அந்த பாஜக வந்து அதிமுக வந்து அடிமைப்படுத்திடும், அதற்கான திட்டங்களை ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் வந்து பல வழக்குகளை வந்து வெளியே எடுக்காமல் அடக்கி வச்சிருந்த பாஜக இனி தூசி திட்டு வழக்குகளை எடுத்து அது மூலியமாக வந்து அதிமுக மிரட்டி அடிமைப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியும் வருது. அப்படி ஒரு செய்தி வர்றது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிறதுக்கு ஒரு சந்தேகப்படுறதுக்கு காரணமாக வந்து சமீபத்தில் எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் கைது செய்யப்பட்டது நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட நிலையில் மறுபடியும் அவரை வந்து அவர் மேலே இன்னொரு வழக்காக கொலை மிரட்டல் வழக்கும் போட்டிருக்காங்க. இப்படி ஒரு வழக்கு மேலே ஒரு வழக்கு போடுறப்ப ஒருத்தர் ஜாமீனில் வர்றதுக்கோ வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைந்து அவருடைய நிலைமை மோசமாகறதுக்கு காரணமாக இருக்கிறதோட, நீங்கள் நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கலன்னா இப்படி உங்களுக்கு அடுத்தடுத்த ஆளுகளுக்கும் தொந்தரவு செய்வோம்னு சொல்லாமல் சொல்லக்கூடிய செய்தியா அப்படின்னு சொன்னாலும் இதற்கெல்லாம் எடப்பாடி பயப்பட மாட்டார். காரணம் வந்து எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக இருக்கார். அவருக்கு எந்த வழியில் இடைஞ்சல் கொடுத்தாலும் அதை அவர் ஜமாளிக்கிறதுக்கான பல வழிகளை வந்து தயார் பண்ணி வச்சுட்டாரு. அதனால் அவர் வந்து 2026 தேர்தலில் பாஜகவுக்கு பணிய மாட்டேங்கிறதுல உறுதியாக இருக்கார். தனித்து பாஜக அல்லாத ஒரு கூட்டணியை ஏற்படுத்துவாருங்கிறது தான் பல பக்கமும் இருந்து வரக்கூடிய செய்தியாக இருக்குது. எப்படியா இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவும் திமுக அணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் உறுதியாக வலுவாக கொள்கையாக இருக்கிறதுனால அதிமுகவுக்கு சரியான டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும். திமுகவை வந்து தோற்கக்கூடிய அளவுக்கு அந்த அதிமுகவுடைய செயல்பாடு இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. மீண்டும் ஒரு 5 ஆண்டு காலம் திமுக ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பலரும் வந்து திமுக வந்து மக்களிடத்தில் வந்து தன்னுடைய அந்த செல்வாக்கை வந்து இழந்திருக்குது, அதை அந்த ஆட்சியில் உள்ள அதிருப்தி வந்து அதுக்கு பாதிப்பை ஏற்படுத்துன்னு சொன்னாலும் அதையெல்லாம் சரி கட்டுற விதமாக பல நலத்திட்டங்களை வந்து திமுக கொண்டு வந்து மக்களிடத்தில் தங்களுடைய வாக்குகளை நிலைநிறுத்துறதுக்கான முயற்சியை பண்ணுறதுனால மீண்டும் ஒரு மூன்றாவது முறை அது தன்னுடைய ஆட்சியை மறுபடியும் நிச்சயமாக தக்க வச்சுக்கிறங்கிற ஒரு உறுதியான செய்தி தான் பல பக்கம் இருந்து வருது. ஆக வரக்கூடிய 2026 தேர்தல் சாதாரணமாக இருக்காது, மிக கடுமையான மும்முனை போட்டியாக இருக்கும். ஒன்று அதிமுக, ஒன்று திமுக, மற்றொன்று அதிமுக, மூன்றாவது அணியாக நாம் தமிழர் போன்ற கட்சிகள் இருக்கும். இந்த மூன்றாவது அணியை ஆதரித்து ஒருவேளை பாஜக போன்ற கட்சிகளோட பிரச்சாரம் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேறு வழி இல்லை. பாஜக என்ன நினைக்குதுன்னா, அதிமுகவில் சேர்ந்தா தான் நம்மளுக்கு 4 சீட்டு 5 சீட்டாச்சும் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு ஒன்றுமே இல்லைங்கிறது உறுதியாயிரும், நம்ம அசிங்கப்பட்டு போயிடுவோங்கிறதுனால எப்படியாவது அது தன்னுடைய ராஜதந்திரங்கள்லாம் பயன்படுத்தும், அது எல்லாம் தோல்வி அடைஞ்சுங்கிற மாதிரி தான் எடப்பாடி நம்புகிறாரு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு வந்து சேர நம்ம arasiyal aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.